வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் வழங்கும் கோடை காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் நடைபெற உள்ள இரண்டு சுற்றுலாக்கள், ஒன்றல்ல இரண்டு சுற்றுலாக்கள் பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. ஒன்று, ஒரிசா ஆன்மீக சுற்றுலா, அதாவது ஒரிசாவில் உள்ள poori, bhuvaneshvar மற்றும் dhiyogar பக்கத்தில் உள்ள vaithiyanath ஜோதிர்லிங்கம், kolkatta இவை அடங்கிய ஒரு சுற்றுலா. அதன் பின்பு கோல்டன் Triangle சுற்றுலா, ஆக்ரா, மதுரா, delhi, jaipur இல்லை அந்த மூணு முக்கோண வடிவத்தில் அடங்கியிருக்கிறதுனால கோல்டன் Triangle சுற்றுலா. ஸோ இந்த இரண்டு சுற்றுலாவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்தில் புக் செய்ய இருக்கிறோம். ஸோ அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு நம்ம நிகழ்ச்சியில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஜிவி டூர்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து எப்பொழுதுமே தங்குமிடம் என்பது வந்து த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ஏசி ரூம்ஸ் தான். ரெண்டு பேருக்கு ஒரு ரூம் அல்லது மூணு பேருக்கு ஒரு ரூம், இது மட்டும்தான் வித்தியாசம். அந்த எக்ஸ்ட்ரா பெட்டு போடுறதுனால மூணு பெட்டு உள்ள ரூம், அவ்வளோதான். மற்றபடி பஸ், அதாவது சுற்றி காட்ட உதவக்கூடிய அந்த பேருந்துகளும் சரி வேன்களும் சரி ஏசி செய்யப்பட்டவை. நாம பயணிக்க போற அந்த ட்ரெயின் பயணத்தில் மட்டும்தான் உணவு கிடையாது. பட் இறங்கின இடத்துல இருந்து திரும்பி சுற்றுலா முடிஞ்சு ட்ரெயின் ஏறுற வரைக்கும் தென்னிந்திய சைவ உணவு இந்த சுற்றுலா நிர்வாகத்துடைய பொறுப்பு. அது மட்டும் இல்ல, கூடவே டூர் மேனேஜர் உங்க கூட வருவார், தமிழ் கைடு உங்க கூட இருப்பார். தினசரி ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில் வசதி உண்டு. இது நான் சொல்ல போற சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சுற்றுலா மட்டுமல்ல, ஜிவி டூர்ஸ் வழங்கக்கூடிய அனைத்து சுற்றுலாவிலும் இது பொருந்தும். இந்த புதிய சுற்றுலாவை சொல்வதற்கு முன்பாக ஏற்கனவே புக்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று சுற்றுலா பற்றிய அந்த தேதிகளை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எது சம்பந்தப்பட்ட சுற்றுலாங்கிறத சொல்லிடுறேன். அதன் பிறகு புதிய சுற்றுலா பற்றி பார்ப்போம். அது பதினெட்டு ரெண்டு இல்லை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய குஜராத் சுற்றுலா, அதுலேயும் டிக்கெட் புக்கிங் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை ஆரம்பிச்சு இந்த நிஷ்கலந்த் மகாதேவ் ஆலயம், சோம்நாத், நாக்நாத், அப்புறம் உஜ்ஜயினி, ஓம்காரேஸ்வர் இவை அனைத்தும் அடங்கிய ஒரு குஜராத் சுற்றுலா, அதிலும் இன்னும் புக்கிங் நடந்து கொண்டிருக்கு. அதே போல பதினெட்டு மூணு இருபத்தி நாலுல தொடங்கி இருபத்தெட்டு மூணு இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய ஆக்ரா வாரணாசி சுற்றுலா, ஆக்ரா, மதுரா, டெல்லி, அலகாபாத், காசி, கயா, புத்தகயா இவை அனைத்தும் அடங்கிய ஒரு ஏவி சுற்றுலா சுற்றுலா. ஸோ இந்த சுற்றுலாக்கள்லாம் இடம் இருக்குது. ஸோ இவைகளில் நீங்க புக் பண்ண விரும்பினா கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களுடைய சீட்டுகளை புக் பண்ணிக்கிடுங்க. இப்போ நம்ம புதிய சுற்றுலாவை பத்தி பார்ப்போம். ஒரிசா ஆன்மீக சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பாத்தீங்கன்னாக்கா பதிமூணு நாலு இருபத்தி நாலு பதிமூணு நாலு இருபத்தி நாலு நிறைவடையும் நாள் பத்தொன்பது நாலு இருபத்தி நாலு. பதிமூணு நாலுல இருந்து பத்தொன்பது நாலு முடிய சென்னை சென்ட்ரல் தொடங்கி சென்னை சென்ட்ரல் முடிவடையும். இதுல கவர் பண்ணக்கூடிய சுற்றுலா தலங்கள் பாத்தீங்கன்னாக்கா bhuvaneshvar, அப்புறம் dhiyogar அப்படிங்கிற இடத்துல உள்ள vaithiyanath ஜோதிர்லிங்கம், சிவபெருமானி பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை இந்த ஜோதிர்லிங்கத்தை அவ்வளவா யாரும் கவர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஜோதிர்லிங்கம். கடைசியா கொல்கத்தா. கொல்கத்தாவில் முக்கியமான இடங்களை பார்த்துட்டு அங்கேருந்து திரும்பி வரப்போறோம். புவனேஸ்வரில் உள்ள லிங்கராஜ் கோயில், பூரியில் உள்ள கொனார்க் sun temple மற்றும் பூரி ஜெகநாதர் ஆலயம், பூரியில் உள்ள vimala sakthi peedam கோயில், பூரி கடற்கரை, கொல்கத்தாவில் உள்ள காளி கோயில், அப்புறம் வந்து Dakshineswar கோயில், அப்புறம் ஹவுரா பாலம், அப்புறம் வந்து victoriya மஹால், இவை அனைத்தையும் சுற்றி பார்க்க போறோம். இதற்கான கட்டணம் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு, இருபத்தி மூணாயிரத்தி இருநூறு, ஆயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ்ல ரெண்டு கேட்டகரி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது எல்லாமே ஒரு நபருக்கான கட்டணம். முன்பணம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த சுற்றுலா நான்கு ட்ரெயின்களை பயணிப்போம். நான்கு ட்ரெயின்களுமே வந்து தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் போட்டு தந்துருவோம். அப்புறம் வந்து இதுல அடங்காத விஷயம் என்ன கிடைக்கானாக்கா, பயணிக்கும் போது ட்ரெயின்ல பயணிக்கும் போது இங்கிருந்து பயணிக்கும் போது திருப்பி வரும்போது மட்டும் பகல் நேரத்தில் அந்த உணவு மட்டும் இந்த கட்டணம் அடங்காது. இந்த சுற்றுலா கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அந்த டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளலாம். அடுத்து இரண்டாவது, இதே ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது சுற்றுலா கோல்டன் Triangle சுற்றுலா. இந்த டூர் ஆனது தொடங்கும் நாள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஏப்ரல் மாசம் கடைசி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று முடிவு நிறைவுறும். இதுவும் அதே மாதிரி தான் சென்னையில தொடங்கி சென்னையில் நிறைவடையும். இந்த சுற்றுலாவில பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ரா, மதுரா, டெல்லி, ஜெய்ப்பூர். வழக்கம் போல தங்கக்கூடிய இடங்கள் ஏசி த்ரீ ஸ்டார் லெவலில் ஏசி ரூம்ஸ், அப்புறம் சுற்றி பார்க்கக்கூடிய பஸ்ஸோ வேனோ ஏசி பஸ் அல்லது ஏசி வேன், மூன்று வேளை சைவ உணவு, தினசரி ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில், சுற்றுலாவை கூட்டிச் செல்வதற்கு டூர் மேனேஜர், தமிழ் கைடு. இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, பதினெட்டாயிரத்தி ஐநூறு, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. இது எல்லாமே ஒரு நபருக்கான கட்டணம் அப்படிங்கறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பதினெட்டாயிரத்தி ஐநூறுல வந்து மூன்று பேர்கள் தங்கக்கூடிய அறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு, தனியாக வருபவர்களுக்கோ மூன்று நபர்களாக வருபவர்களுக்கோ ஒரு ஒரு நபருக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு, கணவன் மனைவியாக அல்லது இரண்டு நண்பர்களாக வருபவர்களுக்கு ஒரு நபருக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. இதற்கான முன்பணம் வந்து ஏழாயிரம். மற்ற சுற்றுலாவுக்கும் இதுக்கான வித்தியாசம்னா நம்ம நேரடியா ரெண்டே ரெண்டு ட்ரெயின்ல தான் பயணிக்க போறோம். ஒன்னு Chennai to Delhi, Delhi to Chennai. So இதுல வந்து நீங்க எங்களுடைய ரெண்டு ஸ்லீப்பர் கட்டணம் தான் இதுல சேரும். ரெண்டு போக வர ஸ்லீப்பர் கட்டணம். ஒருவேளை உங்களுக்கு second A C, third A C, first A C இந்த மாதிரி போடணும்னு சொன்னா அதுக்குரிய கூடுதல் கட்டணம் பெற்றுக்கொண்டு அதுக்குரிய ஏற்பாடும் செய்து தரப்படும். அதை விட முக்கியமாக நிறைய பேர் சில பேர் என்ன செய்வாங்க, சார் வந்து குறைந்த நாட்கள் தான் எனக்கு இருக்கு, ஃபிளைட்ல வந்துட்டு ஃபிளைட்ல ரிட்டர்ன் ஆகிறேன்னு சொன்னா அது உங்க சௌகரியம். அப்படி விரும்புபவர்கள் ஃபிளைட் டிக்கெட் நீங்களே எடுத்துட்டாலும் சரி, அல்லது எங்களை கொடுத்து எடுக்க சொன்னாலும் சரி, எங்களுடைய கட்டணத்துல அந்த போக வர ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் குறைச்சிக்கிடுவோம். போக எண்ணூத்தி இருபது, வர எண்ணூத்தி இருபது, அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் எங்க கட்டணத்தை வந்து கழிச்சுக்குவோம். ஃபிளைட் டிக்கெட் நீங்க போட்டாலும் சரி, எங்களை எடுக்க சொன்னாலும் சரி, நாங்கள் சொல்ற நேரத்தில் வந்து, அதாவது அதிகாலையில் ஆறு மணிக்கெல்லாம் நீங்க ஃபிளைட்ல டெல்லியில உள்ள ஸ்டேஷன்ல வந்து இருக்கணும். அதை பற்றி வராமல் நீங்க நேராக ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அந்த வசதியும் இருக்கிறது. ஃபிளைட்ல வந்துட்டு ஃபிளைட்ல திருப்பி ரிட்டர்ன் ஆன மாதிரி சிம்பிளான டூர் வர வரும் உங்களுக்கு ஒரு அருமையான சுற்றுலா. இதுலையும் புக் பண்ண விரும்புபவர்கள், இதுல மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே சொன்ன ஆரம்பத்தில் உள்ள சுற்றுலாக்களும் சரி, இந்த சுற்றுலாவும் சரி, நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்காணும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான விவரங்களை பெற்றுக்கொண்டு முன்பணத்தை செலுத்தி உங்களுக்கு தேவையான டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவலுக்கும் நம் இன்று ஒரு தகவல் முன்னூத்தி அறுபது சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.